எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிட்டு பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் தமிழக ஆசிரியர் யார்? Answer option A and B, R Gopinath, R Muralidharan. இவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருதானது வழங்கப்பட இருக்கு. இவங்க ரெண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ மொத்தமாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு வந்து 50 பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து இந்த ரெண்டு பேர் ஆர் கோபிநாத் மற்றும் ஆர் முரளிதரன் ஆகியோர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தேசிய நல்லாசிரியர் விருது, இந்த தேசிய நல்லாசிரியர் விருது அப்படிங்கிறது சிறந்த ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு சார்பில் ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு வராங்க. எந்த நாள்ல இந்த விருது வழங்கப்படுது அப்படின்னா தேசிய ஆசிரியர் தினமான செப்டம்பர் 5ஆம் தேதி வழங்கப்படுது. குடியரசுத் தலைவர், இந்திய குடியரசுத் தலைவர் தான் இந்த விருதை வந்து ஆசிரியர்களுக்கு வழங்குறாங்க. ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதி தேசிய ஆசிரியர் தினம் பார்த்தோம் இல்லையா, அது யாருடைய பிறந்த நாள் அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவரான ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினம் தான் தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. அந்த தேசிய ஆசிரியர் தினமான செப்டம்பர் 5ஆம் தேதி தான் சிறந்த ஆசிரியர்களுக்கு இந்த தேசிய நல்லாசிரியர் விருதும் வழங்கப்படுது. இந்த வருஷம் 50 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 2 பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க யார் அப்படின்னா ஆர் கோபிநாத், ஆர் முரளிதரன். இதுல ஆர் கோபிநாத் அவர்கள் வந்து வேலூரை சேர்ந்த ராஜா குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில ஆசிரியராக பணிபுரிகிறாரு. அடுத்து ஆர் முரளிதரன் என்பவரை பத்தி பார்த்தோம்னா இவர் வந்து மதுரையில இருக்கக்கூடிய லட்சுமிபுரம் டிவிஎஸ் மேல்நிலை பள்ளியில வந்து ஆசிரியராக பணிபுரிகிறாரு. ஸோ இந்த தேசிய நல்ல ஆசிரியர் விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுது. அதோட வெள்ளி பதக்கம் அளிக்கப்படுது, சான்றிதழும் வழங்கப்படுது. Next recent news. First பார்த்தீங்கன்னா யுவ புரஸ்கார் அவார்டு. யுவ புரஸ்கார் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காக சாகித்ய அகாதமி சார்பில் ஒவ்வொரு வருஷமும் இந்த விருது வழங்கப்படுது. ஸோ இந்த வருஷம் தமிழ் மொழி பிரிவில் இந்த யுவ புரஸ்கார் விருது பார்த்தீங்கன்னா லோகேஷ் ரகுராமனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர் எழுதிய விஷ்ணு வந்தார் அப்படிங்கிற கதை தொகுப்புக்கு தான் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பால சாகித்ய புரஸ்கார் விருது. இந்த விருது பார்த்தீங்கன்னா குழந்தை இலக்கியங்களுக்கு, சிறந்த குழந்தை படைப்புகளுக்கு வந்து இந்த விருது வழங்கப்படுது. இந்த வருஷம் யூமா வாசுகிக்கு வந்து தமிழ் மொழி பிரிவில் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர் எழுதிய தன்வியின் பிறந்த நாள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு தான் இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மருந்தகம் உள்பட கூட்டுறவுத்துறை சார்ந்த திட்டங்களை அறிந்து கொள்ள அறிமுகப்படுத்தப்பட்ட பிரத்யேக செயலி எது? ஆன்சர் கூட்டுறவு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மருந்தகங்கள் தொடர்பாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா, இல்லைன்னா கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான திட்டங்கள், அந்த கூட்டுறவு தொடர்பான திட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த செயலியை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த கூட்டுறவு அப்படிங்கிற பிரத்யேக செயலியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க.
ஸோ இந்த கூட்டுறவு அப்படிங்கிற பிரத்யேக செயலியை வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சரான KR Periyakaruppan அவர்கள் தான் இப்போ சமீபத்தில் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம். இது நம்ம ஏற்கனவே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த 1 கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டமானது 2023ஆம் ஆண்டு லாஸ்ட் இயர் 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி, அதாவது அண்ணாவுடைய பிறந்த தினமான செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் மேற்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டத்தின் படி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு, ஒரு சில பெண்களுக்கு வந்து தனியாக வங்கி கணக்கு கிடையாது. அப்படி வங்கி கணக்கு இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் அவங்களுக்கு கணக்கு தொடங்கப்பட்டு அதில் வந்து அவங்களுக்கு 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருது. இப்போ எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் பொறுத்த வரைக்கும் 8,20,000 பெண்கள், கிட்டத்தட்ட 8,20,000 பெண்களுக்கு வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டு அங்கே வந்து பணம் செலுத்தப்பட்டு வருது 1000 ரூபாய் இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு. இப்போ இந்த திட்டம் வந்து செப்டம்பர் மாதம் லாஸ்ட் இயர் தொடங்கினது பார்த்தோம். அதே இயர் 2023ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் வந்து தமிழ் மகள் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. இது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ் மகள் திட்டத்தின் கீழ் அந்த கூட்டுறவு வங்கிகள்ல தொடர் வைப்பா வச்சிருக்காங்க இல்லையா, தொடர் வைப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தொடர் வைப்புக்கு 8% வட்டி விதிக்கப்படுது. 8% வட்டியானது அவங்களுக்கு வழங்கப்படுது. இப்போ வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுவாங்கன்னா, இப்போ வங்கியில நம்ம வந்து பணம் போடுறோம் இல்லையா, டெபாசிட் பண்றோம் இல்லையா, அந்த பணத்தை வந்து மற்ற நபர்கள் கடன் தேவைப்படுறவங்களுக்கு வந்து கடனாக கொடுப்பாங்க. அவங்கள்ட்டேருந்து வட்டி வசூலிப்பாங்க இல்லையா, அதில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து வட்டி செலுத்துவாங்க. ஸோ அதான் வங்கியோட ஒரு வேலையாக இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது கூட்டுறவு வங்கிகளை நம்ம தொடர் வைப்பாக வைக்கும்போது அதுக்கு வந்து 8% வட்டி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தமிழ் மகள் திட்டத்தின் கீழ் தொடர் வைப்பு தொகையை செலுத்துறவங்களுக்கு 8% வட்டியானது அளிக்கப்படுது. இப்போ இந்த தமிழ் மகள் தொடர் வைப்பு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய பெண்களும் பயன்பெறாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மகள் தொடர் வைப்பு திட்டத்துல 8,19,419 சேமிப்பு கணக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு அமைப்புகள் மூலமா 500 முதல்வர் மருந்தகங்கள். இப்போ சுதந்திர தினத்துல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருப்பாங்க, ஏழை மக்களுக்கு வந்து மலிவான விலையில மருந்து பொருட்கள் விற்பனை செய்வதற்காக முதல்வர் மருந்தகங்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி இப்போ கூட்டுறவு அமைப்புகள் மூலமாக 500 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் அப்படின்னும், தொழில் முனைவோர் மூலமாக 500 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அரசு மானியமாக 3 லட்சம் வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் மூலமாக வந்து தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 5000 வரைக்கும் நகை கடன் அளிக்கப்படுது. மேலும் அதுக்கு வந்து 9லேருந்து 10.5% வரைக்கும் வட்டி விதிக்கப்படுது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மலையாள நடிகர்கள் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா செய்தவர் யார்? ஆன்சர் மோகன்லால். ஸோ பார்த்தீங்கன்னா மலையாள பிரபல திரைப்பட நடிகர் மற்றும் மலையாள நடிகர்கள் சங்க தலைவரான மோகன்லால் வந்து இப்போ நடிகர்கள் சங்க தலைவர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம் ஹேமா கமிட்டி, மலையாள திரையுலகில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஹேமா கமிட்டி அறிக்கையை பற்றி நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஹேமா கமிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2017 மலையாள நடிகை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக தான் ஹேமா கமிட்டியானது நிறுவப்பட்டது 2017ஆம் ஆண்டு. ஸோ அந்த ஹேமா கமிட்டியோடைய ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியாகி அது வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்துறதுக்காக காவல்துறை அதிகாரிகள் 7 பேர் அடங்கிய சிறப்பு குழுவுமே வந்து சமீபத்தில் கேரள அரசு அமைச்சிருக்கு. பாலியல் தொடர்பாக பாலியல் பிரச்சனைகள் வந்து நடிகைகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்காக சிறப்பு குழுவை அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ மலையாள நடிகர்கள் சங்க தலைவரான மோகன்லால் அப்புறம் அந்த நடிகர்கள் சங்க நிர்வாகிகள் வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் ஜெய்ஷா. ஜெய்ஷா தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு, போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசிஐ, அதாவது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துடைய செயலராக இருப்பவர் தான் இந்த ஜெய்ஷா. இந்த ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா இப்போ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுடைய புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து இந்த ஐசிசியுடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா கிரெக் பார்க்லே. ஸோ இவருடைய பதவிக்காலம் வர நவம்பர் 30ஆம் தேதியோடு நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைமை பொறுப்பு வந்து ஜெய்ஷா தான் ஏற்க போறாரு. மேலும் இந்த ஐசிசியுடைய தலைவர் பொறுப்பை ஏற்கக்கூடிய இளம் தலைவர் அப்படிங்கிற பெருமையும் ஜெய்ஷா வந்து பெறாரு. இவருடைய வயது எவ்வளோ அப்படின்னா 35. மேலும் ஐசிசியுடைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய 5வது இந்தியரும் இந்த ஜெய்ஷா தான். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். சமீபத்துல இந்திய கால்பந்து அணியுடைய புதிய கேப்டனாக குர்பிரீத் சிங் சந்து வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இந்திய பாராலிம்பிக் கமிட்டியோட தலைவராக தேவேந்திர ஜஜாரியா, பாரா ஈட்டி எறிதல் வீரர் தேவேந்திர ஜஜாரியா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்துடைய புதிய உறுப்பினர் யார் அப்படின்னா ஹாக்கி வீரர் ஸ்ரீஜேஷ், அதாவது இந்திய ஹாக்கி அணியுடைய கோல் கீப்பராக இருந்த ஸ்ரீஜேஷ். அடுத்து ஆசிய விளையாட்டு ஆணையத்துடைய உறுப்பினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வீராங்கனை ஷைனி வில்சன் வந்து சமீபத்துல ஆசிய விளையாட்டு ஆணையத்துடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஷைனி வில்சன் வந்து நம்ம இந்தியாவுடைய முன்னாள் தடகள வீராங்கனை.
ஃபிஃப்த் கொஸ்டின், தேசிய பாதுகாப்பு படை தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, P Srinivasan. So தேசிய பாதுகாப்பு படையான NSG உடைய தலைமை இயக்குநராக சமீபத்தில் பி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, இப்போ தேசிய பாதுகாப்பு படை, அதாவது NSG அப்படின்னா நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. இப்போ இந்த தேசிய பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குநராக பி ஸ்ரீனிவாசன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மூத்த IPS அதிகாரி பி ஸ்ரீனிவாசன் தான் இந்த தேசிய பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து 1992ஆம் ஆண்டு பீகார் பிரிவை சேர்ந்த IPS அதிகாரி தான் P Srinivasan. Next recent news, சமீபத்தில் தேசிய புலனாய்வு முகமையுடைய தலைவராக சதானந்த் வசந்த் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் தேசிய பேரிடர் மீட்பு படையுடைய இயக்குநராக பியூஷ் ஆனந்த் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புடைய தலைவராக சமீபத்தில் ராஜீவ் குமார் சர்மா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆறாவது கேள்வி, சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2018ஆம் ஆண்டு. சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த கல்வி திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா கடந்த 2018ஆம் ஆண்டு தான் தொடங்கியிருக்காங்க. இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் பத்தி இப்போ குரூப் 4ல கூட, லாஸ்ட் நடந்த குரூப் 4ல கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தான், இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தான் மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு, அதாவது அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் வழங்குறது, அவங்களுக்கு பயிற்சிகள் அளிக்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் தற்காப்பு கலை பயிற்சியானது நடத்தப்படுது, அதுக்கான ஊதியம் வழங்குறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே மாதிரி இடஒதுக்கீடு, கல்வி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளில் 25% மாணவர்கள் வந்து இலவசமாக பயின்று வராங்க. ஸோ அவங்களுக்கான கல்வி கட்டணத்தை அரசு தான் வந்து செலுத்துது. ஸோ அதுக்கான செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதி மூலமாக தான் செயல்படுத்தப்படுது. இப்போ இந்த வருஷம் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த வருஷம் எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 3586 கோடி, 3856 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அது மத்திய அரசுடைய பங்களிப்பு எவ்வளோ அப்படின்னா 2152 கோடி. ஸோ மத்திய அரசு 2152 கோடி வழங்கணும். அதோடைய முதல் தவணையை இன்னும் வந்து விடுவிக்காம இருக்கு மத்திய அரசு தமிழகத்துக்கு. ஏன், என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா PMC திட்டத்துல வந்து இன்னும் தமிழ்நாடு இணையல, அதனால இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்துக்கு கீழ் வழங்கக்கூடிய நிதியை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த PMC திட்டம் அமல்படுத்தக்கூடிய மாநிலங்கள்ல தான் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய நிதியானது விடுவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆனால் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தின் கீழ் இணையாததுனால விடுவிக்கப்படாம இருக்கு. ஸோ ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வந்து வேகமாக வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஸ்கீம் பற்றி நம்ம பார்க்குறோம், சமக்ர சிக்ஷா திட்டம் பற்றி. இப்போ சமக்ர சிக்ஷா திட்டம் பற்றி பார்த்தோம்னா இது 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இது என்னன்னா இதுக்கு முன்னாடி அமல்ல இருந்த அனைவருக்கும் கல்வி திட்டம், அதாவது சர்வ சிக்ஷா அபியான், அடுத்து ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், ஆசிரியர் கல்வி, இந்த அனைத்து திட்டங்களையும் உள்ளடக்கி தான் சமக்ர சிக்ஷா திட்டமானது 2018 தொடங்கப்பட்டது, ஒருங்கிணைந்த கல்வி திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மழலையர் கல்வி, தொடக்க கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நிலைகளிலுமே தொடர் கல்வி முறைக்கு இந்த திட்டமானது வழிவகுக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிஎம்சி திட்டம். ஸோ பிஎம்சி திட்டத்தில் இணையாததுனால தானே நிதி விடுவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பிஎம்சி ஸ்கீம் பற்றியும் பார்த்துடலாம். பிஎம்சி அப்படின்னா வளர்ந்து வரும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் அப்படிங்கிறத பிஎம்சி ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி தான் இந்த பிஎம்சி திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ புதிய தேசிய கல்வியை அமல்படுத்தக்கூடிய இந்த புதிய தேசிய கல்வியுடைய அம்சங்களை அமல்படுத்தும் வகையில தான் பிஎம்சி திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ புதிய தேசிய கல்வியை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்கள்ல பள்ளிகளை மேம்படுத்தும் வகையில தான் இந்த பிஎம்சி திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா புதிய தேசிய கல்வியை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து மேம்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதன்படி 27,360 கோடியில நம்ம நாடு முழுக்க இருக்கக்கூடிய 14,500 பள்ளிகள் வந்து மேம்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, ரயில்வே வாரியத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சதீஷ்குமார். ஸோ சதீஷ்குமார் அவர்கள் தான் இப்போ ரயில்வே வாரியத்துடைய தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ கவனிங்க, சதீஷ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய ரயில்வே மேலாண்மை சேவை அதிகாரியா இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா அடுத்து ரயில்வே வாரியத்துடைய தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட முதல் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் வந்து இந்த சதீஷ்குமார் அவர் தான். ஸோ இவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயா வர்மா சின்ஹா வந்து அந்த பொறுப்புல இருக்காங்க. அவங்க வர ஆகஸ்ட் 31ஆம் தேதியோட அவங்களுடைய பதவிக்காலம் நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து சதீஷ்குமார் வந்து இந்த ரயில்வே வாரியத்துடைய தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி பொறுப்பை வந்து ஏற்பாரு. அடுத்து ரீசன் நியூஸ், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய பொறுப்பு தலைவராக சமீபத்தில் விஜயபாரதி சயானி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் வந்து இருக்காங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக சமீபத்துல ப ஜோதி நிர்மலாசாமி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
எய்த்து கொஸ்டின், 2024ஆம் ஆண்டு பாராலிம்பிக் போட்டிகளின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 17வது பதிப்பு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பார்த்துருப்போம், கோடைகால ஒலிம்பிக் போட்டி, அது 33வது பதிப்பு. இது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டி தான் பாராலிம்பிக் போட்டி. ஸோ இந்த போட்டியோட 17வது பதிப்பு இந்த வருஷம் பாரிஸ்ல வந்து தொடங்கப்படுது. இப்போ ஆகஸ்ட் 28லேருந்து செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த 17வது பாராலிம்பிக் போட்டிகளானது பாரிஸில், பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெறுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 169 நாடுகளை சேர்ந்த சுமார் 4400 வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ 22 விளையாட்டுகளில் 549 பிரிவுகளில் இந்த போட்டிகளானது நடத்தப்பட இருக்கு. ஸோ இந்த போட்டியோட தொடக்க நிகழ்ச்சி எங்கே நடைபெற இருக்கு அப்படின்னா பிளேஸ் டி லா கான்கோர்ட்ல வந்து நடைபெற இருக்கு. பிரான்ஸ் நாட்டின் பிளேஸ் டி லா கான்கோர்ட் அப்படிங்கிற ஒரு மைதானத்துல தான், அந்த ஸ்டேடியத்துல தான் நடைபெற இருக்கு. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், இந்த தொடக்க நிகழ்ச்சியில பாராலிம்பிக் போட்டியில நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடியை ஏந்தி செல்ல இருப்பவங்க யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10 விளையாட்டு பிரிவுகள். ஏற்கனவே டோக்கியோல பாராலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதை விட இதுல 10 விளையாட்டு பிரிவுகள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்தியாவிலேருந்து எத்தனை பேர் வந்து பாராலிம்பிக் போட்டிகளில் களம் காண இருக்காங்க அப்படின்னா 84 பேர் வந்து களம் காண்றாங்க. லாஸ்டாக நடந்த டோக்கியோ பாராலிம்பிக் போட்டியில பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 5 தங்கப்பதக்கம், 8 வெள்ளி பதக்கம், 6 வெண்கல பதக்கம் சொல்லிட்டு மொத்தமாக 19 பதக்கங்கள், இதுவரை இல்லாத 19 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதன்முறையாக 24வது இடத்தை வந்து இந்தியா பிடிச்சிருந்தது. இப்போ லாஸ்டாக நடந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, கோடைகால ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்தியா வந்து ஒரு 6 பதக்கங்கள் வின் பண்ணதான் நம்ம பார்த்துருப்போம். ஒன்று வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்கோம், அடுத்த 5 வெண்கல பதக்கம் வந்து இந்தியா வின் பண்ணது. ஸோ அந்த வெள்ளி பதக்கம் வந்து நீரஜ் சோப்ரா வின் பண்ணியிருப்பாங்க. வெண்கல பதக்கத்தை பொறுத்த வரைக்கும் துப்பாக்கி சுடுதலில் ஒரு 3 பதக்கங்கள் வின் பண்ணியிருப்பாங்க இந்தியா. நெக்ஸ்ட் வந்து ஹாக்கியில் ஒரு வெண்கல பதக்கம், அடுத்து மல்யுத்தத்தில் ஒரு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, முக்கிய மந்திரி சுக் சிக்ஷா யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஹிமாச்சல பிரதேசம். ஸோ பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் தான் இப்போ முக்கிய மந்திரி சுக் சிக்ஷா யோஜனாவானது தொடங்கப்படுது. முக்கிய மந்திரி சுக் சிக்ஷா யோஜனா இது யாருக்கான திட்டம் அப்படின்னா கல்விக்கான திட்டம் தான், குழந்தைகளுக்கான கல்விக்கான திட்டம். அதாவது இப்போ ஆதரவற்ற பெண்கள், விதவை பெண்கள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதாவது மாற்றுத்திறனாளி பெற்றோர்கள் இருப்பாங்களே, அவங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்களுடைய கல்விக்காக செலவு செய்யறதுக்காக அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் செலுத்துவதற்காக, அவங்களுடைய வங்கி கணக்குல 1000 ரூபாய் வழங்குவதற்காக தான் இந்த திட்டமானது இப்போ ஹிமாச்சல பிரதேச மாநிலம் வந்து முன்னெடுத்திருக்கு. ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், அடுத்து விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள், அடுத்து மாற்றுத்திறனாளி பெற்றோருடைய குழந்தைகளுடைய கல்வி மற்றும் நல்வாழ்வை ஆதரிக்கிறதுக்காக 1000 ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசு 53.21 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. அடுத்து ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய முதலமைச்சராக சுக்வேந்தர் சிங் சுக்கு இருக்காங்க. கவர்னர் யார் அப்படின்னா சிவபிரதாப் சுக்லா. கேபிட்டல் தலைநகரம் இது, சம்மர் கேபிட்டல் வந்து சிம்லா, கோடைகால கேபிட்டல் சிம்லா. அடுத்து விண்டர் கேபிட்டல் குளிர்கால கேபிட்டல் எது அப்படின்னா தர்மசாலா. அடுத்து 10வது கேள்வி, the scientist entrepreneur empowering millions of women என்ற தலைப்பிலான புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் சௌமியா சுவாமிநாதன். சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் தான் இப்போ the scientist entrepreneur empowering millions of women அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த the scientist entrepreneur empowering millions of women அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவங்க யார் அப்படின்னா ஆர்வலர் கல்பனா சங்கரி. ஸோ கல்பனா சங்கர் அவர்களுடைய சுயசரிதை நூல் தான் the scientist entrepreneur empowering millions of women அப்படிங்கிற புத்தகம். ஸோ இதை வந்து சமீபத்தில் சௌமியா சுவாமிநாதன், உலக சுகாதார அமைப்புடைய முன்னாள் தலைமை விஞ்ஞானி சௌமியா சுவாமிநாதன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கல்பனா சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி கல்வி அறக்கட்டளையோட நிறுவனர் தான் கல்பனா சங்கர். நெக்ஸ்ட் 11th question, தேசிய மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Sindhu Gangadharan. Sindhu Gangadharan தான் இப்போ நாஸ்காம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேசிய மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, நாஸ்காம் தேசிய மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் தலைவராக இப்போ சிந்து கங்காதரன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா சாப் லேப்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் உடைய எம்டி ஆக, நிர்வாக இயக்குநராக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த நாஸ்காமுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்பில் இருந்தவர் யார் அப்படின்னா ராஜேஷ் நம்பியார். இப்போ இந்த நாஸ்காம் அதாவது national association of software and service companies பத்தி பார்த்தோம்னா இதோடைய தலைவராக தேவ்ஜானி கோஷ் வந்திருக்காங்க. இதோடைய தலைமையகம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டால இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1988ஆம் ஆண்டு. அடுத்ததா ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டிகளானது ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுவது 9வது பதிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி துபாய் மற்றும் ஷார்ஜா ஆகிய நகரங்கள்ல இந்த போட்டி நடத்தப்பட இருக்குன்னு சொல்லி நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இந்த போட்டியில பங்கேற்பதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. யாருடைய தலைமையில இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஹர்மன் பிரீத் கௌரவா என்பவங்களுடைய தலைமையில தான் இந்த இந்திய அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவராக மாயாவதி அவர்கள் வந்து மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கட்சியோட சின்னம் என்னன்னா யானை. நெக்ஸ்ட் ரஷ்யால பாத்தீங்கன்னா இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் மீது போர் தொடுத்து ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளை வந்து கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம். இப்போ உக்ரைன் பாத்தீங்கன்னா ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி இப்போ ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கூர்க்ஸ் அப்படிங்கிற பிராந்தியத்தை சேர்ந்த 100 சிற்றூர்களை வந்து கைப்பற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் தெரிவிச்சிருக்கு.
நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs வந்து நம்ம சேனல்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போது செப்டம்பர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1 இயர் Subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எப்படின்னா இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் 31 வரைக்கும் daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஃபீஸ் வந்து 600 ருபி பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் செப்டம்பர் 5ஆம் தேதி சப் இன்ஸ்பெக்டர் அதாவது SI TEST BATCH வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணணும்னா ஃபீஸ் 500, டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பிகினர்ஸ்க்கான Tamil Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து குரூப் 4க்கு, அடுத்து குரூப் 2க்கு ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, படிக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மே வரைக்கும் Tamil Test Batch வந்து இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னா 73 டெஸ்ட் இருக்கும், ஃபீஸ் 250. டிஸ்கிரிப்ஷனில் சொன்னோம் இல்லையா, ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் தமிழக ஆசிரியர் யார்? Answer R Gopinath, R Muralidharan. இரண்டாவது கேள்வி, மருந்தகம் உட்பட கூட்டுறவுத்துறை சார்ந்த திட்டங்களை அறிந்து கொள்ள அறிமுகப்படுத்தப்பட்ட பிரத்யேக செயலி எது? ஆன்சர் கூட்டுறவு. மூன்றாவது கேள்வி, மலையாள நடிகர்கள் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா செய்தவர் யார்? ஆன்சர் மோகன்லால். நான்காவது கேள்வி, சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் ஜெய்ஷா. ஐந்தாவது கேள்வி, தேசிய பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A P Srinivasan. ஆறாவது கேள்வி, சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, ரயில்வே வாரியத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சதீஷ்குமார். எட்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டு பாராலிம்பிக் போட்டிகளின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 17வது பதிப்பு. ஒன்பதாவது கேள்வி, முக்கிய மந்திரி சுக் சிக்ஷா யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் இமாச்சல பிரதேசம். பத்தாவது கேள்வி, the scientist entrepreneur empowering millions of women என்ற தலைப்பிலான புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் சௌமியா சுவாமிநாதன். 11வது கேள்வி, தேசிய மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சிந்து கங்காதரன். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.